லட்சுமி, ரேஷன்ல இந்த தடவை அரிசி நல்லா போட்டிருக்காங்களா? ஏன் ராணிக்கா, நீங்க என்ன வாங்கலையா? நான் இன்னும் வாங்கல லட்சுமி. அன்னைக்கு நீ கூப்பிட்டப்போ உன் கூடயாவது வந்தோம்லப்போ. உன் கூட வந்திருந்தா கூட மாமன் கார்த்திகிட்ட சொல்லி கொஞ்சம் எடுத்து போடு அரிசி அப்படின்னா எடுத்து போட்டிருப்பான். நான் இவ அப்பாவை நம்பி உட்காந்துட்டேன்னா இப்போ அப்பாவுக்கு லீவே இல்லை, போக முடியாதுன்ட்டு இருக்கு. நாளைக்கு தான் போகணும்னு நினச்சிருக்கேன். அரிசி என்னால் தூக்கிட்டு தான் வர முடியாது, என்ன செய்யன்னு தெரியல. சரி பார்ப்போம். அப்படியா? அன்னைக்கு நீங்கள் வந்திருந்தா கூட கார்த்தியை சொல்லி தூக்கி போட்டிருக்கலாம்ல. சரி நாளைக்கு அப்போ கார்த்தி வீட்டில் இருந்தானா நான் சொல்கிறேன். நீங்கள் ரசம் கடை போகும்போது அவனை கொஞ்சம் வர சொல்கிறேன், அவன் அரிசியை கொண்டு வந்து வீட்டில் போட்டுருவான். சரியாக்கா? ஆ சரிண்ணா, கொஞ்சம் சொல்கிறேன். கார்த்தி இருந்தானா வர சொல்லுண்ணே. அரிசி இருந்தது எப்படி இருக்கு? அரிசி நல்லா இருக்குக்கா. போன தடவை போட்ட அரிசி ஃபுல்லாக குருணையாக கிடந்துச்சுல்ல. இந்த இப்போ நம்ம அடியில் வச்சிருக்கிறது கூட போன தடவை போட்டே தான், அதான் உட்காந்து கை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை போட்டது அரிசி சூப்பராக இருக்கு. நம்ம கையே பார்க்க வேண்டியில்லை. அதுவும் நல்லா வெந்துருது பார்த்துக்கோங்க, சீக்கிரம் நல்லா இருக்கு. நீங்கள் வாங்கிருங்க.
அரிசியில கை பார்க்கறது கை பார்க்கறது கீழே அரிசியில இடத்த கை பார்ப்பிய. என் மாமியாலும் இப்படிதான். நேற்று கொண்டு வந்து ஒரு சோளம் அரிசியை போட்டுட்டு இதை கை பார்த்து வையின்ட்டா. அரிசியில நானும் ஒவ்வொரு அரிசியா எடுத்து கையை தேடுற, கையும் இல்லை காலும் இல்லை. நீங்க இடத்த தான் கை பார்ப்பீங்களோ தெரியல, உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியும் போல. ஏன் எதுக்கு சிரிக்கிய எல்லாரும்?
சின்ன பொண்ணு, கை பாக்குறதுன்னா அரிசிக்கு கை இருக்கா கால் இருக்கான்னு பாக்குறது கிடையாது. அரிசியில அந்த கல்லு மண்ணு, அந்த அரிசி ஒவ்வொன்றா கருப்பு மாதிரி இருக்கும், நெல் அந்த மாதிரிலாம் கிடக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டு நல்ல அரிசியா பார்த்து எடுத்து வைக்கணும். அதுதான் கை பார்க்கறது. நீ அரிசியில உட்காந்து கையை தேடி இருக்க.
ஏன் அப்படியா? அதுக்கு தான் அப்ப அந்த கிளவி நேத்தே நீ அந்த கிளி கிழிச்சிட்டு கிடந்துச்சா? எனக்கு இதெல்லாம் தெரியாதுக்கா.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமா பழக கத்துக்கோ சின்ன பொண்ணு. அவங்களும் பாவம் தானே, வயசாயிட்டே போகுதுல்ல, எவ்வளவுதான் அவங்க பாப்பாங்க.
லட்சுமி அக்கா, உங்க கையில இருக்கிற சொலவை கொண்டாங்களா? நான் கை பார்த்தாரேன்.
நான் கை கால எல்லாம் பார்த்து வச்சுட்டேன். இன்னும் வாட்டை கொடுத்துட்டு நீ பாதி அரிசியை தூக்கி கோழிக்கு காக்காவுக்கு கொட்டிட்டு வந்துருவ. நான் இதை போய் சோறு பொங்கணும், எனக்கு மதியத்துக்கு வேணும். நான் நாளைக்கு சோறு பொங்குறது கை பார்ப்போம்ல சின்ன பொண்ணு. அப்போ வா, வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கோ, நான் பிடைக்கவும் சொல்லி தரேன்.
ஆ, உங்களை மாதிரி என் மாமியார் என்னை கூப்பிட்டு எதனாலும் சொல்லி கொடுத்தா சரிங்களாங்க்கா. நான் முன்னாடியே வீடு தூத்தா அது பின்னாடியே தூத்துக்கிட்டு வருது. நான் முன்னாடியே பாத்திரம் தேய்ச்சா அது பின்னாடியே நான் தேய்ச்சி போட்ட பாத்திரத்தெல்லாம் திரும்ப எடுத்து தேய்க்குது. துணியை மடிச்சு வச்சோம்னா அவ்வளோத்தையும் உழைச்சிட்டு அதை உட்காந்து திரும்ப தேய்ச்சி மடிக்கணுன்ட்டு மடிச்சுக்கிட்டு இருக்குக்கா. நான் என்னதான் பண்ண சொல்லுங்க? வெளியே போய் எல்லாத்தையும் நான் ஒரு வேலை பார்க்க முடியும்னு சொல்லி என்னை குறை மட்டும் சொல்லிட்டு வந்துடுது. நான் எந்த வேலை செஞ்சாலும் அது பின்னாடியே செய்யுது. எதுக்கு எதுக்கு நான் செய்யணும்னா நான் செய்யவே மாட்டேன்.
உன் மாமியார்னு இல்ல, ஊர்ல உள்ள அவ்வளோ மாமியார் இப்படிதான் இருக்காளுங்க. என் மாமியார் இப்படிதான் கல்யாணம் முடிஞ்ச இருந்தா. அதுக்கப்புறம் நான் தனி கொடுத்தன வந்து உட்காந்துட்டேனே, நம்ம வீட்டு வேலையை நம்ம எப்போனாலும் பாத்துக்கலாம் எப்படினாலும் பாத்துக்கலான்ட்டு. அதெல்லாம் அந்த மாமியாரோட செட்டே ஆகாது நமக்கு. ஆமா, வசந்தி அக்கா தனி கொடுத்தனும் போனோன்னு என்னையும் ஒரு வழி ஆக்கிட்டு நமக்கு இது சரிப்பட்டு வராதுன்ட்டு நான் தனியா வந்துட்டேன். இதே மவளை மட்டும் நோக விடாம வச்சிருக்கோம்.
லட்சுமி அக்கா, நாளைக்கு நீங்களும் மாமியார் ஆயிட்டா இப்படிதான் இருப்பீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, அதுல என்ன உனக்கு சந்தேகம்? மாமியார் மாறினாலே அப்படிதானே. நாளைக்கு லட்சுமி அக்காவும் அவ வீட்டுக்கு வர்ற மருமகளும் இப்படிதான் கொடுமை பண்ணுவாங்க. ஆமா, இவ வந்து பாத்துட்டு இருக்க போறேன் நான் கொடுமை பண்றத. கல்யாணம் முடிச்சு அவ பாட்டை பார்த்துட்டு போக போறாரு. நான் என்னத்த கொடுமை பண்ண போறேன்? நல்ல கல்யாணம் முடிச்சு என் பிள்ளைக்கு தனியா வச்சிருவேன்.
இதுதான் நல்ல மாமியாருக்கு அழகு. தனியாக வச்சுட்டாதான் எந்த மரும மாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத. இப்போ ரேஷன் கார்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஏற்றி விட்டான்லக்கா, அப்போ எனக்கும் கொஞ்சம் தரலாம்ல. ஒரு நாளும் ரேஷன் கார்டில் உள்ள ஏறுற பைசா கொஞ்சம் கூட தராது பார்த்துக்கிடுங்க. நானும் ரொம்ப நாளாக ரேஷன் கார்டு தனியாக போடுவோம், ரேஷன் கார்டு தனியாக போடுவோங்க. என் மாப்பிள்ளை சரின்னு சொன்னாலும் இது என் தலை இருக்கக்காண்டி ஒன்றா இருப்போம் ஒன்றா இருப்போம்னு சொல்லி என்னத்தையாவது குட்டையை குழப்பி விட்டுருது. ஆனால் மாவுளுக்கு மட்டும் அவள் மாமியார் வீட்டில் பேசி தனியாக ரேஷன் கார்டு போட்டுருன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அப்படியே சின்ன பொண்ணு, ஐயாயிரம் ரூபாய் ஒரு பைசா கூட உனக்கு தராதா? ஏன் அதைத்தானே அவ சொல்றா, திரும்பவும் அவள்கிட்ட அதையே போய் கேட்க. ஏன் லட்சுமி அக்கா, நான் மாமியார தானே கேட்கேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது? நீங்களும் நாளைக்கு ஒரு மாமியார் ஆக போறீங்கன்னு சொல்லி பேசுறீங்களோ? நான் இப்போ மாமியார பேசுறதுக்கே கோவப்பட்டேன். அவ சொன்னதையே திரும்ப கேட்கியன்னு தான் நான் சொன்னேன். வசந்தி, அவ என்னமோ சொன்னா நீ எப்படியோ பேசாதம்மா, சண்டை தானே வருது.
சரி சரி, சண்டை போடாதீங்க. சரி லட்சு, லவ்வர்ஸ் டே எல்லாம் எப்படி போணுச்சு? எங்கெல்லாம் போனீங்க? என்ன சர்ப்ரைஸ்லாம் அண்ணன் பண்ணாங்க? மோதிரம், ரோஸ் பூ, டேரி மில்க்கு அது இதுன்னு கொடுத்துருப்பாங்களே. ஒன்றும் வெளியே வர மாட்டிக்க.
ராணிக்க, இவ என்ன கேட்க? அதான் லட்சுமி, இந்த லவ் பண்ற பிள்ளைலாம் ஒரு டேன்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கி கொடுக்க, எங்கேயா வெளியே கூட்டு போவ, ரோஸ் பூ வாங்கி கொடுக்கன்ட்டு பண்ணுவாவுல, அது ஒன்று தெரியாதோ? அப்படியாக்கா, எனக்கு அதெல்லாம் தெரியாதே. இவன் அதை வச்சு தான் என்கிட்ட கேட்கலக்கும்.
என்ன லட்சோ சொல்லுங்க, நாங்க ஒன்றும் கண்ணுலாம் வைக்க மாட்டோம்.
ஒரு பத்து பவுனுக்கு நகையும் ஒரு வீடும் அது போக ஒரு பத்து சென்ட் இடமும் வாங்கி கொடுத்தாரு.
அப்படியா லட்சோ, காமிக்கவே இல்லை பார்த்தீங்களா? நாங்க கண்ணு போட்டுருவோம் தானே காமிக்காம வச்சிருக்கிய.
அக்கா அவ்வளவுதானா? வேற பூ, இந்த டேரி மில்க், பொம்மை அதெல்லாம் வாங்கி தரலையா? ஆ, அதெல்லாம் வாங்கி தந்தாரு. அதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கு, பத்திரமா இருக்கு. லட்சுமி சிரிக்காம சொல்றிய, எனக்கே சிரிப்பா அடக்க முடியல போ. வேற என்னக்கா, அதாவது வயசுலயே நம்மளாம் ஒன்றும் அனுபவிக்கல. இப்போ வந்துக்கிட்டு அது வாங்கி தந்தாங்களா இது வாங்கி தந்தாங்களான்ட்டு கிடக்காளுங்க. எனக்கு அப்படின்னு என்னன்னு கூட தெரியாது.
சரி ராணி அக்கா, அவங்களுக்கு தான் தெரியாது, உங்களுக்கு தெரியும்ல. உங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாவ?
எங்களுக்கெல்லாம் இதை பத்தி ஒன்றும் தெரியாதம்மா, எங்களுக்கெல்லாம் வயசாயிட்டு. நீங்க மூணு பேரும் என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
எக்கா அந்த அண்ணன் ஒரு பூ கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நீங்க சொல்ல மறைக்கிய.
ஆமா சின்ன பொண்ணு, நேற்று நைட்டு கதம்பம் மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது எதுக்குன்னா அன்னைக்கு சிவராத்திரி இல்ல, அதனால கோயிலுக்கு கொஞ்சம் கட்டி கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. கோயிலுக்கா? சாமிக்கு இருக்கிற மரியாதை கூட நமக்கு இல்லையா ராணிகா? ஆமா, ஆனா சாமி மேல அவங்க பொண்டாட்டிக்கிட்டு என்ன கிளி வாங்கிட்டு கிடக்கோ அது சாமிக்கு தான் தெரியும். ஏன் இங்க அஞ்சு பேர்த்த விட்டுட்டு அடுத்து சாமிக்கு போயாச்சா? அவரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா நீங்க?
உண்மைதானக்கா, நம்ம கீழே நம்ம புருஷமார்ட்ட எப்படி சண்டை போடுறோமோ அந்த மாதிரி தானே மேலே சாமியும் சண்டை போடும். சரி நாலுமுடி நீங்க சொல்லுங்க, உங்க ஆத்துக்காரர் என்னெல்லாம் வாங்கி தந்தாங்க, என்ன சர்ப்ரைஸ் பண்ணாங்க சொல்லுங்க.
இங்க அது ஒண்ணுதான் கோரப்பா. நான் தான் போயிட்டு எங்க வீட்டுக்கு லவ்வர்ஸ் டேல ஏதாச்சும் வாங்கி தாங்கங்க, லவ் பண்ணும்போதெல்லாம் என்னமாச்சும் வாங்கி தருவீங்களான்னு சொல்றேன். அதுக்கு மனுஷன் சொல்றாரு, ஆமா அப்பதான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்ப திரும்ப திரும்ப அந்த தப்பையே நீ பண்ண சொல்றியான்ட்டார் சின்ன பொண்ணு.
ஏக்கா உண்மையை தானக்கா சொல்லியிருக்காரு.
சரி, என் புருஷன் உண்மையை சொன்னார்ல, உன் புருஷனுக்கு என்ன வாங்கி கொடுத்தா அதை சொல்லு.
ஏக்கா சொல்றேன், ஆனா ஒரு வருத்தம் இல்லாம சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்களம்மா, கஷ்டமாவே இல்லையா?
கஷ்டமாவே இருந்துச்சு சின்ன பொண்ணு. அப்புறம்ப்பா லவ் பண்ணி முடிச்சா என்ன, வீட்டுல பார்த்து முடிச்சா என்ன, எல்லாருக்கும் இதான் விதி விலக்குன்ட்டு நமக்கு மட்டும் என்ன மாறவா போகுதுன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இதுல கஷ்டப்பட என்ன இருக்கு, பழகி போச்சு எல்லாம்.
உமா இப்ப நீ சொல்லு.
அந்த கொடுமையே ஏன் கேட்க சின்ன பொண்ணு?
சொல்லுமா, நீ வாங்காதான் இருக்கிறதுலே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். யாருக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்களா அண்ணன் நீ கண்டுபிடிச்சியா எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் வேலண்டைன்ஸ் டே அதுவுமா இவர் நமக்கு ஒன்றும் தரமாட்டாருன்னு எனக்கு தெரியும் பார்த்துக்கோ. சும்மா போய் பேக்கை செக் பண்ணுறேன், டைரி மில்க்கு, அப்புறம் ஒரு குட்டி பொம்மை போட்ட கீ செயின், ஒரு லவ் லெட்ரு வேற இருக்கு பார்த்துக்கோ. அப்போ சரி இப்படியே போய் நம்ம கேட்டோம்னா அவர் உனக்கு தான் எல்லாம் சொல்லிடுவாருன்ட்டு நான் போயிட்டு எங்க இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேலாம் எதுவும் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கேன். என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்ட்டாரு. எங்க ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வாங்களே அப்படின்னா ஏற்கனவே அங்கே பல்லு சொத்தையா போயிருக்குன்ட்டாரு. ஒரு பூ உண்டான்னு கேட்டேன், பூ ரேட்டுக்கு இன்னைக்கு துட்டு இல்லைன்ட்டாரு பார்த்துக்கோ. சரி மனசு துட்டு இல்லைன்னு சொல்றாருன்ட்டு எங்க ஒரு லெட்டராவது எழுதி கொடுங்கங்க, என்னைய படிமா அது போதும் அப்படிங்காரு. அந்த ஆளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டோம்ல, எவளுக்கு வாங்கிட்டு போறேன்னு சொல்லி.
உங்களுக்கெல்லாம் என் கதையை கேட்டா சிரிப்பா இருக்கு. நேத்து வந்த கோவத்துக்கு அவரை கொன்னு போட்டுருவோமான்னு தான் பார்த்தேன். செல்வா அப்படிலாம் பண்ணுவானாமா? அதெல்லாம் எல்லாம் பண்ணுவாரு அவரு. சரி சின்ன பொண்ணு, அடுத்து நீ தான் சொல்லு.
ஏக்கா, நான் வெளியே இருந்து துட்டு கொடுத்துலாம் வாங்கிட்டு வரணும் கூட எதிர்பார்க்கலக்கா. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடத்துல ரோஸ் பூ செடி பூத்து இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கிட்டெல்லாம் போய் நின்னாரு. அவருக்கு லவ்வர்ஸ் டேன்னு தெரியும் பார்த்துக்கிடுங்க. அப்போ அந்த பூவையாச்சும் பெரஸ்ட்டு வந்து கொடுப்பாருன்னு பார்த்தா தரவே இல்லை. அதனால சரின்ட்டு அப்புறம் போயிட்டு நான் கேட்கேன், எங்க அந்த பூவனாலும் எனக்கு பெரசு தரலாம்ல, லவ் பண்ணும்போது எப்படிலாம் கொடுப்பீங்க, கிஃப்டாக அள்ளி போடுவீங்க அப்படிங்க. அதுக்கு சொல்றது நானே ஒரு கிஃப்ட்டு தானே உனக்கு அப்படின்ட்டாரு. சரின்ட்டு நான் விட்டுட்டு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்டேட்டஸ் ஆச்சு போடுவாருன்னு பார்த்தா ஸ்டேட்டஸே போடலை. கடைசியில் மதியம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், எவன்கிட்டயோ கடன் வாங்குறாரு. அவன் போட்ட ஸ்டேட்டஸை இவர் வாங்கி இவர் செல்லில் போடுறாரு. இதுக்கு எதுக்கு போடணும், போடாமையே இருங்களேன்னு சொல்கிறேன், ஆனால் போடுவேன் அப்படின்ட்டு போட்டாச்சு. இதில் வேற அந்த இன்ஸ்டாவில் ஒன்று ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு பாருங்க, வருஷத்தில் ஒரு முறை தான் காதலர் தினம் வருது, ஆனால் நமக்கு மட்டும் வருஷம் முழுதும் வருதுன்னு. இங்கே பாத்திரக்கூடாது இல்லை வருஷம் முழுக்க இருக்கிற காதலை இப்படி சொல்லி சமாளிச்சிட்டா இருக்கா. இதில் போதா குறைக்கு எனக்கு அவர் வாங்கி கொடுக்காத கூட வருத்தம் இல்லை பார்த்துக்கிடுங்க. என்னைய சுற்றி என் கான்டாக்டில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருக்காளுங்க பாருங்க, அவ்வளோ வேறும். ஒரு புருஷன் என்னடான்னா பச்சை குத்தி இருக்கான்ட்டு போடுறான், இன்னொருத்தன் என்னடான்னா சும்மா அவனால் ஏண்டது ஒரு கிளிப்பு சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கான். இப்படி ஆளாளுக்கு என்னத்தையும் வாங்கி கொடுத்துருக்காங்கக்கா. இவர் மட்டும்தான் ஒன்றுமே வாங்கி கொடுக்கல எனக்கு.
நம்மளாம் வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி சின்ன பொண்ணு. அதுவும் மத்தவ புருஷன் அதை வாங்கி கொடுத்துருக்கா இதை வாங்கி கொடுத்துருக்கா ஸ்டேட்டஸ் போடும்போது எனக்குலாம் அழுகியே வந்துட்டு பார்த்துக்கோ. சரி, நம்ம லவ் பண்ணும்போது எப்படிலாம் இருந்தாரு, இப்ப இப்படி ஆயிட்டாரேன்னு. சரி சரிம்மா, அவங்க தான் வாங்கி தரல, நீங்க என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு? தானே லவ்வர்ஸ் டேன்னா மாத்தி மாத்தானே வாங்கி கொடுக்கணும், நீங்க என்னத்த வாங்கி கொடுத்தீங்க?
எக்கா, அவங்க தான் உழைக்காங்க, அவங்க கையில தான் பைசா உண்டு. நம்ம எங்க போறோம் எங்க வரோம் வாங்கி கொடுக்கறதுக்கு?
ஆமா ஆமா, நீ எங்கேயும் போகவே மாட்டே வரவே மாட்டல்ல. அதானே நீங்களும் தான் அதே தப்பு பண்ணியிருக்கீங்க. ஆனா அந்த பயலுகளை மட்டும் போட்டு பாடா படுத்துறீங்க.
ஆ, உடனே நீங்க சப்போர்ட்டுக்கு வந்துருவீங்களா? ராணிகா, என்ன சாப்பாடுக்கா வீட்டுல?
இன்னைக்கு சிவராத்திரியில சின்ன பொண்ணு சாம்பார் தான் வச்சிருக்கேன். சாம்பார் வச்சு கொஞ்சோண்டு சொரக்காய் போட்டு கூட்டு வச்சிருக்கேன். சாப்பிட வரியா?
எக்கா, இன்னைக்கு தானே இந்த நைட்டு முழிச்சிருப்பாங்க, நம்மளும் இருப்போம்னாக்கா.
நம்மளும் இருப்போமா? நாங்க காலையில எழுந்து பிள்ளைல ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம், வீட்டுல வேலை பார்க்க வேண்டாம். நீ வேலை வெட்டி இல்லாதவா, நீ இருமா நைட்டெல்லாம் முழிச்சு. அக்கா வருஷத்துல ஒத்த நாள் தானக்கா, நைட்டு முழிச்சிருப்புக்கா, நல்லா இருக்கும். இழுவ, போன தடவை இப்படிதான் சொல்லிட்டு பாதியிலே தூங்கிட்டேன், ஞாபகம் இருக்கா? அலுப்புல தூங்கி இருப்பேன்க்கா, அதுக்குன்னு எப்போதும் அப்படி இருப்பேனா?
என்ன பொண்ணு, நம்ம நைட்டு முழிச்சு இருப்போம். ராணிக்கா லட்சுமிக்கா வருவாங்க, பிள்ளைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு போடுவோம். சத்யா, சோனி, பூமாரி அவ எல்லாரும் வந்துட்டாங்க, இவங்களும் பின்னாடி வந்துருவாங்களே. வசந்தி, பிள்ளைகளெல்லாம் கிளப்பி விடாதியம்மா. அவளுக்கு அந்த ஆள் நைட்டு முழிச்சிருக்க போறோம் பாருங்க, காலையில ஸ்கூலுக்கு போகணும்ல. அக்கா, ஒத்த நாள் தானே, கொஞ்ச நேரம் முழிச்சிருப்போம். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துல எல்லாருக்கும் தூக்கம் வந்துடும், போய் தூங்கிடுவோம். சரி, அதை நைட்டு பாப்போம்.
அக்கா பாப்புன்னு சொல்லாதீங்க அக்கா, ஒத்த நாள் தானே முழிச்சிருப்போம். அக்கா நைட்டு தாயக்கட்டை எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைங்கண்ணே. நம்ம உங்கள் வீட்டு முன்னாடி உட்காந்து நல்லா விளாண்டுட்டு நல்லா பேசிட்டு கிடப்போம்க்கா.
விளையாண்டுட்டு பேசிட்டு கிடக்கணுமா? சிவராத்திரினா ஃபர்ஸ்ட் உனக்கு என்னதுன்னு தெரியுமா? விரதம் எடுத்து நைட்டு முழுக்க சிவனை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கணும், அதுதான் சிவராத்திரி. இப்படி விளையாடுறதும் பேசுறதும் கிடையாது.
எக்கா நான் என்ன விரதம் இருக்கிறதுக்கா சொல்கிறேன்? இங்கே நீங்கள் என்ன விரதமாக இருக்கிய? சும்மா முழிச்சிருப்போம்க்கா.
இவளுக்கு விடமாட்டாளுக லட்சுமி. சரின்னு சொல்லிடு, வீட்டு முன்னாடி ஒரு பாயை போட்டு நம்மள அடி படுத்துருவோம். சரிக்கா, சொன்ன மாதிரி இவளுக்கு நம்ம வரமாட்டோம்னு சொன்னாலும் விட்டுருவாளுகளாக்கும், தூக்கிட்டு வந்து போட்டிருப்பாளுக. சரி சின்ன பொண்ணு, சாப்பிட வரியா? போவும், நேரம் ஆயிட்டு. அக்கா, நானும் நேத்து வச்ச பழைய குழம்பு தான் கிடக்கு, கொஞ்சோண்டு கறி கொடுங்களேன். சரி பொம்பளையா இவா, அந்த பிள்ளை தான் சாப்பிட போகுதுன்னா இதுவும் பின்னாடியே கேக்குது பாரு, வெக்கமாவே இருக்காது போல. ஆ சரி வசந்தி, வீட்டுக்கு வா, நான் கொஞ்சோண்டு கோரி தரேன். ஆ சரிக்கா. ஆளு முடி இப்படி வீடு வீடா திங்கிறதுக்கு அலையுதே, விளங்குமா?
சரி வாங்க போவோம். மக்களே, எங்கள் வீடியோஸை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
ஆ வா சின்ன பொண்ணு போவோம். லட்சுமி போமா? ஆமாக்கா போவோம் வாங்க.
வசந்திக்கா, உமா, லட்சுமிக்கா எல்லாரும் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ராணிக்கா வீட்டு முன்னாடி வந்துருங்கண்ணே.
சரி சின்ன பொண்ணு. வேலை வெட்டி இல்லாதவங்கம்மா கொடுத்து வச்சவளுக.